பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். புனித அன்னை மரியாளே, கருணை நிறைந்த தாயே, உம்முடைய திருப்பாதங்களில் பணிந்து வணங்குகிறோம். கடவுளின் அன்பான தாயே, உம்முடைய மடியில் எங்களை அணைத்துக் கொள்ளுங்கள். தேவதூதர் கபிரியேல் மூலம் நீர் பெற்ற அழைப்பை ஏற்று, இதோ கர்த்தரின் அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்ன உம்முடைய தாழ்மைக்காகவும் கீழ்ப்படிதலுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உலக இரட்சகரை சுமந்த உம்முடைய பரிசுத்த கருவறையே ஆசீர்வதிக்கப்பட்டது. எங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கடவுளின் திருவுளத்தை ஏற்கும் மனதையும் அளித்தருளுங்கள். துக்க அன்னையே, ஆறுதலின் தாயே, சிலுவையின் அடியில் நின்று உம்முடைய அன்பு மகன் இயேசுவின் வேதனைகளை பார்த்த உம்முடைய துன்பத்தை நினைவுகூர்கிறோம். உம்முடைய இதயத்தை ஏழு வாள்கள் உருவ குத்தியது. ஆனாலும் நீர் வலிமையுடனும் விசுவாசத்துடனும் நின்றீர். எங்கள் குடும்பங்களை உம்முடைய அன்பின் கீழ் பாதுகாத்து ஆசீர்வதியும். நோயுற்றவர்களுக்காக, துன்பப்படுவோருக்காக, தனிமையில் இருப்போருக்காக, வேலையில்லாதவர்களுக்காக, குழந்தைகளுக்காக, முதியவர்களுக்காக உம்முடைய மகனிடம் பரிந்து பேசுங்கள். எங்கள் வீடுகளில் சமாதானமும் ஒற்றுமையும் அன்பும் நிலவச் செய்யுங்கள். குடும்ப சச்சரவுகளை நீக்கி மன்னிப்பையும் புரிந்துணர்வையும் பெருக்குங்கள். வானத்தின் ராணியே, ஜெபமாலையின் அன்னையே, உம்முடைய பரிந்து பேசுதலின் மூலம் எங்கள் ஜெபங்களை உம்முடைய திருமகன் இயேசுவிடம் கொண்டு செல்லுங்கள். எங்களை பாவத்திலிருந்து காத்து தீய சக்திகளிலிருந்து விடுவித்து நல்வழியில் நடத்துங்கள். காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்கவும், பிரிந்த குடும்பங்களை ஒன்றிணைக்கவும், இறந்தவர்களின் ஆன்மாக்களுக்கு நித்திய அமைதி கிடைக்கவும் பரிந்து பேசுங்கள். சனிக்கிழமை தோறும் உம்மை நினைவு கூர்ந்து உம்மிடம் நம்பிக்கை வைக்கும் எங்களை கைவிடாதிருங்கள். எங்கள் ஆன்மீக பயணத்தில் வழிகாட்டியாக இருந்து கடவுளின் இராஜ்யத்தை அடைய எங்களுக்கு உதவுங்கள். ஆமென். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாயிருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.